அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, Allah வின் நல்லடியார்களே, புனிதமான ரமலானுடைய மாதத்தை அடைந்து இந்த ரமலானுடைய மாதத்தில் அதிகமான இரவுகளை கழித்து Allah உடைய அருளை தேடியவர்களாக நாம் இருக்கிறோம். கடைசி இரவுகள், கடைசி பத்து நாட்களை நாம் அடைந்திருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரவுகளில், இந்த பத்து நாட்களில், ஒற்றைப்படையான இரவுகளில் கடைசி பத்தில் லைலத்துல் கத்ருடைய இரவை தேடும்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார்கள். இது வருடத்துக்கு ஒரு முறை ரமதானுடைய மாதத்தில் Allah நமக்கு ஒரு பாக்கியமாக, ஒரு பெரிய ஒரு பாக்கியமாக, நிஅமத்தாக, ஒரு அருட்கொடையாக, வேறு எந்த ஒரு உம்மத்தினருக்கும் வழங்காத ஒரு பெரிய ஒரு சிறப்பு தான் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவு. அந்த ஒரு இரவு ஆயிரம் மாதங்களுக்கு சமமான ஒரு இரவு. இந்த மா இந்த இரவில் தான் Allah குர்ஆனை இறக்கி வைத்தான். தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹ், அந்த சூரியன் மறைந்ததிலிருந்து ஃபஜ்ருடைய நேரம் வரைக்கும், ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர், ஃபஜ்ருடைய நேரம் வரைக்கும், வர்ரூஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உட்பட மலக்குகள் சங்கிலி கோரைகளை போல எல்லோரும் தொடராக இறங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய இரவு. அந்த இரவுகளில் Allah எல்லாரையும் மன்னிக்க தயாராக இருக்கிறான். Allah எல்லாரையும் மன்னிக்க தயாராக இருக்கிறான். அந்த இரவுல நாம் நின்று வணங்க வேண்டும். மன் காம லைலத்தல் கதர் ஈமானன் வஹ்திசாபன், ஹதீஸ்ல வந்திருக்குது. லைலத்துல் கதருடைய இரவுல ஈமானுடன் இஹ்திசாபுடனும் Allah நன்மையை தேடியவர்களாக நாம் அந்த இரவுகளில் இபாதத் செய்ய வேண்டும். பொதுவாக அது ஒற்றைப்படையான இரவுகளில் எங்களோட மஸ்ஜிதுகளில் ஏராளமான ஒரு சிறப்பு இருக்குது. சம்பிரதாயமாக இருபத்தேழாவது இரவு பல உலமாக்களுடைய கருத்தை அடிப்படையாக வைத்து அது இருபத்தேழாவது இரவு லைலத்துல் கதருடைய இரவு என்று நமக்கு உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் கடைசி பத்தில் இருக்கக்கூடிய எல்லா இரவுகளையும் ஒரு இரவுல அது அமையலாம். அது ஒத்தைப்படையான இரவுல அமையறதுக்கான வாய்ப்புகள் கூட ஒத்தைப்படையான இரவுகளில் நாம் அந்த இரவை தேட வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, லைலத்துல் கதருடைய இரவை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய மாதத்தில் இஅ்திகாஃபுடைய அமல் புதிதாக, குறிப்பாக கடைசி பத்து நாட்களில் மஸ்ஜிதிலே கழித்திருக்கிறார்கள், மஸ்ஜிதிலே கழித்திருக்கிறார்கள். ஏன்? அப்ப எங்களுக்கு இரவு லைலத்துல் கதருடைய இரவு மிஸ் ஆகாது. எங்களோட ஊர்களில், எங்களோட வீடுகளில் இந்த கடைசி பத்து இரவுகளில் நாம் ஹயாத்தாக்க வேண்டும். இதில் அதிகமாக Allah இடத்தில் இஸ்திக்ஃபார், தௌபா, Allah வை புகழ்றது, எல்லோருக்குமாக துஆ செய்வது, குர்ஆன் திலாவத், இவ்வாறான அமல்களில் ஈடுபடுவது. அதே போல அந்த இரவுல நாம் சதகாக்களை கொடுக்க வேண்டும். அதை பிரித்து வைத்து ஒவ்வொரு இரவும் சதக்காக்களை கொடுக்கிறதின் ஊடாக அந்த இரவு லைலத்துல் கத்ருடைய இரவாக அமைந்தால் அந்த சதக்காக்களுக்கு, அந்த தர்மங்களுக்கு, அங்கு செய்யக்கூடிய அமல்களுக்கு ஆயிரம் மடங்கு, அது ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. அது ஆயிரம் மாதங்கள் அமல் செய்ததுக்கு சமம், ஆயிரம் மாதங்கள் தர்மம் கொடுத்ததுக்கு சமம், ஆயிரம் மாதங்கள் இரவு நின்று வணங்கினதுக்கு சமம், ஆயிரம் மாதங்கள் குர்ஆன் ஓதினத்துக்கு சமம். இவ்வாறான பெரிய பாக்கியம் நிறைந்த ஒரு லைலத்துல் கத்ருடைய இரவு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இதை நாம் தேடுவோம், இதை அடைவதற்கு முயற்சி செய்வோம், ஒருவருக்கொருவர் துஆ செய்வோம். இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை Allah நம் அனைவருக்கும் நசீபாக்க வேண்டும் என்று அந்த இரவில் எங்களுக்கு முன்னால வாழ்ந்து வஃபாத்தான உலமாக்கள், எங்களோட மூதாதைகள், இந்த நாட்டில் அர்ப்பணிப்பு செய்தவர்கள், உலகத்தில் அர்ப்பணிப்பு செய்தவர்கள், Rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்து இன்று வரைக்கும் முஸ்லிம் சமூகத்துக்காக வேண்டி, உம்மத்துக்காக வேண்டி பாடுபடக்கூடியவர்கள், உலகத்தில் சிரமப்படக்கூடிய மக்கள், Palestine மக்கள், சூதானில் இருக்கக்கூடிய மக்கள், பர்மா மியன்மாரில் சிரமப்படக்கூடிய மக்கள், இன்னும் எங்கெங்கெல்லாம் நமக்கு தெரியாம சில இடங்கள்ல சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அது சிரியாவாக இருக்கலாம், யமனாக இருக்கலாம், இன்னும் ஏராளமான இடங்களில் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் துஆ செய்வோம். அதே போல் இந்த நாட்டு மக்கள் எல்லோருக்கும், முஸ்லிம் முஸ்லிம் அல்லாதவர்கள் எல்லோருக்கும் துஆ செய்வோம். Allah உடைய அருள், ஹிதாயத் எல்லோரும் அடைய வேண்டும். Allah உடைய பர்க்கத்தை எல்லோரும் அடைய வேண்டும். இந்த மா நாடு பர்க்கத் நிறைந்த ஒரு நாடாக மாற வேண்டும் என்று Allah இடத்துல கையேந்துவோம். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, Allah வின் நல்லடியார்களே, புனிதமான லைலத்துல் கத்ருடைய இரவை அடையக்கூடிய பாக்கியத்தை Allah நம் அனைவருக்கும் நசீபாக்க வேண்டும். அந்த இரவை அடைந்து Allah விரும்பக்கூடிய முறையில் Allah வை இபாதத் செய்யக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்க வேண்டும். இறுதியாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வினவினாங்க, அப்படி லைலத்துல் கத்ரை அடைந்தால் நான் என்னத்தை கேட்கணும் என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தாங்க. அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி. Allah, நீ அஃப், நீ மன்னிக்கிறவன், நன்மிப்பை விரும்புகிறவன். யா Allah, நீ அஃப், நீ கருணையுடையவன், மன்னிக்கக்கூடியவன், அந்த மன்னிப்பை விரும்பக்கூடியவன். அதனாலே Allah ஃபஅஃபு அன்னி, என்னை நீ மன்னிப்பாயாக, என்னுடைய பாவங்களை எல்லாத்தையும் அழித்து அந்த பாவத்துக்கு பதிலாக எனக்கு நன்மைகளை நசீபாக்குவாயாக என்ற துஆவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அந்த அடிப்படையில் நாம் எல்லோரையும் மன்னிப்போம். அலா துஹிப்பூன் யக்ஃபிரல்லாஹு லக்கும், நாங்கள் மற்றவர்களை மன்னித்து Allah இடத்துல Allah இடத்துல நாம் Allah உடைய அருளை மன்னிப்பை பெற்றுக்கொள்வோம். அதிகமாக அந்த துஆவை இந்த இரவுகளில் ஓதுவோம். Allah நம் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் Ramadan உடைய மாதத்தை அடைவதற்கும் அது லைலத்துல் கத்ருடைய இரவு அடையதற்கும் பாக்கியத்தை Allah நசீபாக்க வேண்டும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா வழங்கும் பாபுர் ரய்யான் சுவனத்து வாசல் ரமழான் சிறப்பு நிகழ்ச்சி.